வணக்கம் நண்பர்களே, welcome to the Murugan Arul channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இதை சொல்லாமல் இருக்காதீர்கள். அப்படி என்ன அவ்வளவு பெரிய முக்கியமானதா என்று நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நம் வாழ்வின் கஷ்ட துன்பங்களை போக்கக்கூடியதும் மனதில் புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் தரவல்லதும் நம் ஆத்மாவிற்கு ஆனந்தத்தை தரக்கூடியதுமான ஒற்றை எழுத்து தான் அது. அப்படி என்ன எழுத்தது? பொறுங்க சொல்கிறேன். இந்த பிரபஞ்சம் மற்றும் அண்ட சராசரங்கள் அனைத்திலும் ஒலிக்கும் ஓசை அது. உயிர்களின் தோற்ற வடிவம் அது. படைக்கும் கடவுள் பிரம்மன் அதன் அர்த்தம் தெரியாது நம் முருகப்பெருமானிடம் குட்டு வாங்கி சிறையில் அடைக்க வைத்த எழுத்து. முக்கண்ணர் எம்பெருமான் ஈசனுக்கு காதில் அம்மந்திர எழுத்தின் பொருளுரைத்தது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் தானே? ஆமாங்க, அதுதான் எல்லா மந்திரங்களுக்கும் பீஜ மந்திரமாக முதல் மந்திர எழுத்தாக வரும் ஓம் என்னும் மகத்தான மந்திர எழுத்து. இம்மந்திர எழுத்தை காலை, மதியம், மாலை மற்றும் நினைக்கும் போதெல்லாம் கூறுங்கள். அந்த நாள் உங்களுக்கு வரும் கடும் துன்பங்களையும் குறைத்துவிடும். அதுபோக உடலுக்கு பிரபஞ்ச பேராற்றலை கொடுக்கும், ஆயுளை விருத்தி செய்யும், நோய் நொடிகளை போக்கி ஆனந்தமான வாழ்வை தரும். அதனால் ஓம் என்னும் மந்திரத்தை தினமும் கூறுங்கள், அதன் பயனை அனுபவியுங்கள். இப்போ ஓம் என்ற மந்திரத்தை சாதாரணமாக சொல்கிறத காட்டிலும் மனசில் உள்ளூர நல்லா தியானம் பண்ணி ஓம் அந்த மாதிரி நல்லா மூச்சை உள்ளே இழுத்து நெத்தி பொட்டு வரைக்கும் மூச்சை கொண்டு வந்து நல்லா உச்சரித்து மௌனமாகவே மனசுக்குள்ளேயே உச்சரித்து சொல்லுங்கள். ஓம் அவ்வாறு மந்திரத்தை உச்சரித்து மனசுக்குள்ளேயே மனனம் செய்து இறைவனை வேண்டிக்கங்க. அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். நன்றி. Thanks for வாட்சிங். இது போன்ற நல்ல தகவல்கள் மேலும் தொடர நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.